வணக்கம். கரூர் சம்பவத்திற்கு பிறகு நீண்ட மௌனத்தை கலைத்த விஜய் இன்று மிகவும் கடுமையான மற்றும் உணர்ச்சிகரமான ஒரு அறிவிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அவர் குறிவைத்தது மழையில் நனைந்து வீணாகும் நெல்மணிகள் மற்றும் அதை விளைவித்த ஏழை விவசாயிகளின் வேதனை. அது மட்டும் இல்லாம அவர் ஒரு அதிரடி எச்சரிக்கையையும் விடுத்திருக்கிறாரு. தமிழக மக்களின் மனதில் முளைத்த எதிர்ப்பு திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப உறுதி. இந்த வீடியோவில் விஜயோட முழு அறிக்கையையும் அவர் முன்வைக்கும் கடும் கேள்விகளையும் பார்ப்போம். விஜய் அவரோட அறிக்கையை விவசாயிகளின் கடின உழைப்பின் மூலம் விளைவிக்கப்பட்ட நெல் மணிகள் மழையில நனைஞ்சு வீணாகுவதை கண்டிக்கும் வகையில தொடங்கினாரு. அவரு ஒரு அடிப்படை கேள்வியை எழுப்பினாரு. துரிதமாக செயல்பட்டு மீதமுள்ள நெல்மணிகளை தமிழக அரசு பாதுகாத்திருக்க வேண்டுமா? அவரின் கூற்றுப்படி ஒரு அரசு உண்மையாக விவசாயிகளை கவலையாக இருந்தால் அவர்களின் வாழ்வாதாரத்தை காக்க வேண்டும். ஆனால் இங்கே நடப்பது அதற்கு நேர்மாறாக உள்ளது. விஜய் இங்க ஒரு கடும் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, விவசாயிகள் தாங்கள் விளைவித்த பொருட்களை விற்று பணத்தை கையில் பார்த்து விடாமல் தடுப்பதே ஸ்டாலினின் தலைமையிலான திமுக அரசின் நோக்கமாக இருந்து வருகிறதா? அவரு இந்த நிலை ஒவ்வொரு வருஷமும் தொடர்வதை சுட்டிக்காட்டி இது வேதனையாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜய் திமுக அரசை பார்த்து அஞ்சு அடுக்கு கேள்விகளை கேட்டிருக்கிறாரு. அது ஒவ்வொன்றும் நெல் விவசாயிகளோட இதய படையாக இருக்குது. முதல்ல, ஏன் காலதாமதம்? உரிய நேரத்தில் உரிய விலை கொடுத்து நெல் கொள்முதல் செய்யாததற்கு காரணம் என்ன? இரண்டாவது, என்ன திட்டம்? பருவமழையில் பயிர்கள் சேதமடையாமல் இருக்க என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? மூணாவது, நீர் வடிகால் வசதி. விவசாய நிலங்களில் இருந்து அடிப்படையான நீர் வெளியேற என்ன வசதிகள் செய்தீர்கள்? நாலாவது, சேமிப்பு ஏற்பாடுகள். நெல்மணிகள் நனையாமல் பாதுகாக்க என்ன ஏற்பாடுகள்? அஞ்சாவது, அலட்சியமா? அடுத்த ஆண்டாவது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எண்ணம் வரவில்லையா? இல்லையெனில் விவசாயிகளின் வாழ்வு பாதிக்கப்படட்டும், அதனால் நமக்கென்ன என்று தெரிந்தே விட்டுவிட்டீர்களா? இந்த கேள்விக்கு அப்புறம் விஜய் அவரோட அறிக்கைய ஒரு சக்தி வாய்ந்த அரசியல் எச்சரிக்கையுடன் முடிக்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெற்றி விளம்பர திமுக அரசின் அலட்சியத்தால் நெல்மணிகள் முளைத்தது போல தமிழக மக்களின் மனதில் முளைத்த எதிர்ப்பு வலுப்பெற்று இந்த வெகுஜன மக்கள் விரோத திமுக ஆட்சியாளர்களை வீட்டுக்கு அனுப்ப போவது உறுதி. கடைசியா அவரு அரச உடனடியா செயல்பட அறிவுறுத்தி இருக்கிறாரு.
விளம்பரத்துக்காக அல்ல, போர்க்கால அடிப்படையில் மக்கள் மற்றும் விவசாயிகளை காப்பாற்ற வேண்டும் என்று கோருகிறார். சுருக்கமா பார்த்தா விஜயோட இந்த அறிக்கை விவசாயிகளின் குரலாக உள்ளது. அரசின் செயலற்ற தன்மை மீது ஒரு நேரடி தாக்குதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு தெளிவான அரசியல் சமிஞ்ஞை. அன்பர்களே, விஜயோட இந்த கேள்விகள் நியாயமானதா இருக்குதா? திமுக அரசு இந்த விவசாய பிரச்சனைக்கு என்ன பதில் சொல்ல போகுது? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.